ஆண்டுதோறும் செப்டம்பர் மாதத்துல திராவிட மாதமாகவே நாம் கொண்டாடிக்கிட்டு வரோம்.
திராவிட இயக்கங்களின் பல்வேறு வரலாற்றுச் சிறப்புகள் அடங்கிய செப்டம்பர் மாதத்தினை தொடர்ந்து நான்காவது ஆண்டாக திராவிட மாதமாக கொண்டாடுகிறது திமுக தகவல் தொழில்நுட்ப அணி. முப்பது நாட்களில் முப்பது திராவிட தலைவர்களின் வரலாறுகள் ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலம் தலைவர்களை கண்முன் காணலாம். மேலும் தினமொரு சிறப்பு விருந்தினரின் சிறப்புரையை DMK ஐடி விங்கின் அனைத்து விதமான சோசியல் மீடியாக்களிலும் நேரடி ஒளிபரப்பாக கேட்கலாம். செப்டம்பர் ஒன்று முதல் திராவிட சிறப்பு நிகழ்ச்சிகளை காணவும் கேட்கவும் தகவல் தொழில்நுட்ப அணியின் அனைத்து சமூக ஊடக பக்கங்களிலும் இணையுங்கள்.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி கொண்டாடும் திராவிட மாதம்.
வணக்கம். செப்டம்பர் மாதம் திராவிட மாதம். திராவிட இயக்க உணர்வாளர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தை நாம் திராவிட மாதமாக கொண்டாடி வருவது அனைவருக்கும் தெரியும். இந்த திராவிட மாதத்தில் ஒவ்வொரு நாளிலும் பல்வேறு தலைப்புகளில் நம்முடைய திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பல்வேறு பொறுப்புகளில் இருப்பவர்கள் இங்கே உங்களிடம் தொடர்ந்து உரையாடி கொண்டு வருகிறார்கள். இந்த சிறப்பான முயற்சியை முன்னெடுத்து நம்முடைய திராவிட முன்னேற்றக் கழகத்தின் IT wing இதை மிகச்சிறப்பாக ஒளிபரப்பி வருகிறது. முதலில் ஐடி விங்குக்கும் அதன் செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் டிஆர்பி ராஜாவுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் எஸ்கேபி கருணா, திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொறியாளர் அணியின் செயலாளர். இந்த திராவிட மாதத்தில் பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள், திராவிட முன்னேற்றக் கழகம் தோற்றுவித்த நாள், பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் பிறந்த நாள் என்று தொடர்ந்து பல்வேறு முக்கியமான நிகழ்வுகள் நம்முடைய முப்பெரும் விழா நடக்கக்கூடிய இந்த தருணத்தில் நான் உங்களிடையே உரையாட விரும்புவது, இப்போது வந்திருக்கக்கூடிய இந்த புதிய தலைமுறையை நாம் அரசியல் மயப்படுத்துவது எப்படி என்பதை உங்களிடம் உரையாட விரும்புகிறேன். ஏன் நாம் வந்து இந்த இளம் தலைமுறையை அரசியல் மயப்படுத்துவது முக்கியமாகிறது என்றால், இந்த அரசியல் மயப்படுத்தாமல் விட்ட அத்தனை மாநிலங்களும் பொருளாதாரத்தில், சமூக நீதியில் எல்லாவற்றிலும் சீரழிவை கண்ட கண்டதை நாம் அனைவரும் தெரியும். இளைஞர்களை அரசியல் வயப்படுத்தி தான் நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள் இந்தியாவிலேயே முதன்முறையாக காங்கிரஸை ஒரு மாநில கட்சி வீழ்த்தி ஆட்சி அமைத்த அந்த ஒரு பேர் அதிசயத்தை நிகழ்த்தி காட்டினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதிலிருந்து அறுபத்தி ஏழு வரைக்கும் இருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் நிகழ்வுகளை நாம் பார்க்கும்பொழுது அவை அனைத்துமே அப்போது மாணவர்களாக இருந்த, அப்போது இளைஞர்களாக இருந்த தமிழர்களை முழுமையாக நம்முடைய திராவிட கொள்கையின் பால் கொண்டு வந்து அவர்களுக்கு இந்திய தேசியத்தில் இருக்கும் நாம் எப்படி நம்முடைய தனித்துவத்தை, தனித்த தன்மையை கொண்டு வருவது, எப்படி நம் மொழியை பாதுகாத்துக் கொள்வது, எப்படி நம்முடைய தனித்த ஆளுமைகளை நாம் எப்படி பாதுகாத்துக் கொள்வது என்பதை மிகவும் துல்லியமாக திட்டமிட்டு பயிற்றுவித்த அந்த காரணத்தினால்தான் அந்த மிகப்பெரிய சாதனை பேரறிஞர் அண்ணாவால் நிகழ்த்த முடிந்தது. கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகள் ஆகிறது. இந்த அறுபது ஆண்டுகள் முடிந்து நாம் நம்மை மீண்டும் ஒரு மீளாய்வு செய்வதும் என்றால், இப்பொழுது திராவிட முன்னேற்றக் கழகம் இந்த Tamilnadu டை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் அடுத்த இருபது முப்பது ஆண்டுகளுக்கு நாம் அடு இந்த சமூக நீதி அரசை, இந்த திராவிட மாடல் அரசை நாம் கொண்டு செல்லக்கூடிய வேண்டிய அந்த பாதையை தீர்மானிக்கக்கூடிய இந்த கட்டத்தில் இருக்கிறோம். இளைஞர்கள் அரசியல் பேசுவதில்லையா? இளைஞர்களுக்கு அரசியல் தெரியாதா? இளைஞர்களுக்கு நாம் அரசியல் போய் சொல்லி தரணுமா? இது மாதிரியான கேள்விகளை தான் ரொம்ப எளிதாக எளிமையாக இப்படி நாம் வந்து ஒரு புதிய முயற்சிகளை அல்லது தேவையான முயற்சிகளை எடுக்கும் பொழுதெல்லாம் இப்படி ஒரு கேள்வியை எழுப்பி நம்மை அமைதியாக்கி விட்டு செல்வார்கள். ஆனால் இளைஞர்களை அரசியல் கற்றுத்தருவது அல்லது அரசியல் பார்வையை கற்றுத்தருவது என்பது ஒரு சமூக தேவை. இந்த சமூக தேவையை நாம் நம்முடைய கடமை செய்ய வேண்டும். எப்படி நமக்கு நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய முன்னோடிகள் எப்படி நமக்கு அந்த கடமை செய்தார்களோ அதே போல் நாம் நம்முடைய கடமையை செய்து செய்துவிட்டு போக வேண்டும் என்பது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக தான் கருதுகிறேன். முதன் முதலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னோடி இயக்கமான பிராமணர்கள் அல்லாத நலச்சங்கம், அதுதான் முதல்ல நாம் வந்து ஆரம்பித்த ஒரு இயக்கம். அதுதான் பின்னாடி நீதி கட்சியாக மாறியது. அதன் பிறகு அது வந்து தீகாவாக, திராவிட கழகமாக மாறி, பின்னர் அதிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து, இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து திராவிட கொள்கைகளை கொண்டு வந்து பல்வேறு இயக்கங்கள் அதிலிருந்து வந்தது. ஆனால் இந்த முதல் ஆரம்ப புள்ளி என்பது ஒரு சமூக நீதி குரல். இந் Tamilnadu டில் எல்லோருக்கும் எல்லாருக்கும் கிடைக்க வேண்டிய பல பதவிகள் அல்லது பல படிப்புகள் எல்லாருக்கும் கிடைக்காம குறிப்பிட்ட ஒரு பிரிவினருக்கு மட்டுமே கிடைத்து கொண்டு இருந்தக்கூடிய அந்த சூழ்நிலையில தான் இந்த முதல் இந்த சமூக நீதி எழுச்சி உருவானது. அதுதான் பின்னாடி ஒரு அரசியல் கட்சியாக மாறி இன்னைக்கு வந்து மிகுந்த பெரிய போராட்டத்துக்கு பிறகு தான் திராவிட முன்னேற்ற கழக அரசு இங்கே அமைய முடிந்தது. சரி, இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்து கிட்டத்தட்ட ஆறு முறை திராவிட முன்னேற்ற கழகம் Tamilnadu டை ஆண்டிருக்கிறது. இப்பொழுது மீண்டும் ஏழாவது முறை ஆளக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைக்க இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் திமுக என்ன சாதித்திருக்கிறது? நீங்கள் ஒரு வார்த்தை பார்க்கணுன்னா, ஏன்னா இதை நீங்கள் வந்து உங்களுடைய நண்பர்களிடம், உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளிடம் சொல்லணும் இதை. ஏன்னா நாம் வந்து இதை இந்த இயக்கத்தை தொடங்கியது வந்து பிராமணர்களை, பிராமணர்களுடைய ஆதிக்கத்தை எதிர்த்து தொடங்கப்பட்ட இயக்கம். ஆனால் அந்த இயக்கம் ஆட்சிக்கு வந்து நடத்தக்கூடிய, செயல்படுத்தக்கூடிய அத்தனை சமூக நல திட்டங்களும் அத்தனை வளர்ச்சி திட்டங்களும் யாரையுமே எக்ஸ்க்ளூட் பண்ணலை. முக்கியமாக பிராமணர்களை எக்ஸ்க்ளூட் பண்ணலை. நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, நாம் வந்து ஒரு மகளிர் உரிமை தொகை அப்படின்னு ஒரு தட்ட திட்டத்தை நம்முடைய மாண்புமிகு Tamil முதலமைச்சர் கொண்டு வர்றார். இந்த மகளிர் உரிமை தொகை வாங்கக்கூடிய அந்த விதிமுறைகளுக்குள்ள நாம் பிராமணர்களை நம்ம எக்ஸ்க்ளூட் பண்ணலை, எல்லாரும் இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். அதே போல் விடியல் பயணம், மகளிருக்கு இலவசமாக பேருந்து பயணம், அதே நாம் யாரையும் எக்ஸ்க்ளூட் பண்ணல, எல்லா மகளிருக்கும் அதை நம்ம தரோம். அதே போல் தான் புதுமை பெண் திட்டமாகட்டும், Tamil புதல்வன் திட்டமாகட்டும், காலை உணவு திட்டமாகட்டும், எத்தனை திட்டங்களும், தோழியர் விடுதிகளாகட்டும், எந்த திட்டங்கள் நாம் கொண்டு வந்தாலும் அந்த திட்டங்களில் நாம் சாதியை வைத்து நாம் வந்து அவர்களை யாரும் எக்ஸ்க்ளூட் பண்ணலை. யாருக்கெல்லாம் தேவை இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் அந்த திட்டத்தினால் பலன் இருக்கிறதோ அத்தனை பேருக்கு அந்த திட்டத்தை போய் கொண்டு போய் சேர்க்குறோம். இதுக்கு பேர் இன்க்ளூசிவிட்டி. இந்த இன்க்ளூசிவிட்டி தான் நம்முடைய வளர்ச்சிக்கான அடித்தளம். இந்த இன்க்ளூசிவிட்டி இருந்ததால தான் Tamilnadu இன்னைக்கு இவ்வளோ பெரிய நெருக்கடிக்கு மத்தியிலையும் நம்ம முதன்மை மாநிலமாக இருக்கிறோம். இந்த இன்க்ளூசிவிட்டி இருக்கிற காரணத்தினால தான் தமிழர்கள் எந்த மாநிலத்துக்கும், நம்ம பிள்ளைங்க பதினேழு பதினெட்டு வயசு இருபது வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய நம்ம பிள்ளைகள் எந்த மாநிலத்துக்கும் ஒரு கூலி வேலைக்கோ ஒரு ஹார்ட் லேபர்னு சொல்லக்கூடிய அந்த வேலைகளுக்கு போவதில்லை. அவர்கள்லாம் படிக்கிறார்கள், கல்லூரிக்கு செல்கிறார்கள், கல்லூரியிலிருந்து அவர்கள் வந்து தொழில் தொடங்குகிறார்கள், அது வெளிநாடுகளுக்கு போகிறார்கள். வேற ஒரு ஒரு பெரிய கனவுகளுடன் ஆன ஒரு சமூகத்தை நாம் வளர்த்தெடுக்கிறோம். இந்த வளர்த்தெடுப்பதற்கு மிக மிக அடிப்படை இந்த இன்க்ளூசிவிட்டி. இந்த இன்க்ளூசிவிட்டியை நாம் இழந்து விட்டோம் என்றால் Tamilnadu தன்னுடைய தனித்தன்மையை இழக்கும். இந்த இன்க்ளூசிவிட்டியை காப்பாற்றுறது ஒரு கட்சி மட்டும்தான் காப்பாற்றணுமா? அது ஒரு கட்சிக்கான பொறுமையா ஒரு பொறுப்பா? இல்லை. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்கள் எந்த ஒரு கட்சி ஆட்சிக்கு வரணும்னு விரும்பினாலும், எந்த ஒரு இயக்கம் வந்து புதிதாக வந்தாலும், யார் வந்து தலைவர்கள் வந்து நான் தான் அடுத்த முதலமைச்சர்னு வந்தாலும் அவங்க கிட்ட இந்த இன்க்ளூசிவிட்டி இருக்கா என்பதை பார்க்கக்கூடிய அந்த ஒரு பக்குவம் அல்லது அந்த ஒரு தெளிவு நம்ம வந்து அதை நாம தான் உருவாக்கணும். உதாரணத்துக்கு திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்கிறோம். அப்போ ஒரு திராவிட மாடல் ஆட்சி, அதுக்கு வந்து அடிப்படை வந்து சமூக நீதி, சமூக நீதிக்கான மிக முக்கியமான கருதுகோள் இன்க்ளூசிவிட்டின்னு நான் சொல்கிறேன். இப்போது எதிர துரு த துருவத்திலிருந்து எதிர்பக்கம் இருந்து திராவிட இயக்கத்தை, திராவிட முன்னேற்ற கழகத்தை, நம்முடைய அரசை கடுமையாக விமர்சித்து கொண்டிருக்கக்கூடிய ரெண்டு முக்கியமான அரசியல் சித்தாந்தங்கள்னு பார்த்தோம்னா, ஒன்று வந்து ஹிந்துத்துவா. நம்ம ஹிந்துத்துவா சித்தாந்தத்தை நாம் இங்கே Tamilnadu டில் கடுமையாக எதிர்க்கிறோம். இந்துத்துவா சித்தாந்தம் கிட்டத்தட்ட பதினேழு மாநிலங்களை ஆண்டு கொண்டிருக்கிறது, இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிறது. மூன்றாவது முறையாக இந்துத்துவா சித்தாந்தத்தை அடிப்படையாக கொண்ட ம ஒருவர் அங்கே வந்து பிரதமராக இருக்கிறார். அப்போ இந்த சூழலில் ஹிந்துத்துவாவை நாம் ஏன் இன்க்ளூசிவிட்டிக்கு எதிராக நம்ம நிறுத்துறதுனா, இந்துத்துவா இன்க்ளூசிவிட்டியை தன்னுடைய கொள்கை அளவிலேயே ஏற்பதில்லை. இந்த இந்துத்துவா இயக்கங்கள், முக்கியமாக பாரதிய ஜனதா கட்சி, தன்னுடைய மாநிலங்களில் தான் ஆளக்கூடிய மாநிலங்களில் எப்படி வந்து ஆட்சியை அமைத்தார்கள் என்றால், பெரும்பான்மை சமூகம், பெரும்பான்மையாக இந்து மக்கள், நீ இந்துக்களே வாருங்கள், ஒன்றாக திரு ஒன்றாக சேருவோம் அப்படின்னு எதிர் திசையில் எதிர்க்கே மைனாரிட்டியாக இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை, கிறிஸ்தவர்களை, வெவ்வேறு மதங்களை, சீக்கியர்களைன்னு அவர்களையெல்லாம் தனிமைப்படுத்தி அல்லது அவர்களையெல்லாம் வந்து ஒதுக்கி ஒரு சமூகத்தை கொண்டு வந்து அதை போலரைஸ் பண்ணி அதன் மூலமாக ஓட் பேங்க் அரசியலில், வாக்கு அரசியலில் அதன் மூலமாக அரசியல் ஆதாயம் வந்து வாங்கி வாங்குவது. இது இன்க்ளூசிவிட்டி இல்லை. இது நேர் இன்க்ளூசிவிட்டிக்கு நேர் எதிரானது. அவங்க கிளியராக எக்ஸ்க்ளூட் பண்ணுறாங்க. எனக்கு நீங்கள் வேண்டாம். இத்தனை பெரிய இந்தியாவில் இன்னைக்கு ஆளக்கூடிய பிஜேபிக்கு ஒரே ஒரு இஸ்லாமிய எம்பி கூட இல்லை. ஒரே ஒரு இஸ்லாமியரை கூட அவர்கள் எம்பி ஆக்கலை. காரணம் என்னென்றால் அவர்கள் நேர் எதிராக ஒரு சமூகத்தை நிறுத்திவிட்டு ஒரு ஒரு போலரைஸ் பண்ணி தான் அதை வெல்ல முடிகிறது. அப்போது இன்னொரு ஒரு கொள்கை இருக்கிறது, சித்தாந்தம் இருக்கிறது. தம் திராவிட முன்னேற்ற கழகத்தை கடுமையாக விமர்சிக்கிறது. அது யார்? Tamil தேசிய. இந்த Tamil தேசியத்தோடைய அடிப்படை என்னென்னா, Tamil தேசியத்தோட கூறுகள் அப்படின்றத வந்து நாம் வந்து எப்பயுமே மறுக்க முடியாது. ஏன்னால் Tamil தேசியத்தின் கூறுகள் என்பது திராவிடம் இயக்கத்தின் திராவிட கொள்கையோடைய ஒட்டிய கூறுகள் தான் அது. நாம் Tamil தேசியத்தின் கூறுகள் வந்து தமிழர்கள் அனைவருக்குமான ஒரு உரிமை, தமிழர்கள் அனைவர்களுக்குமான ஒரு மொழி, தனை தமிழர்கள் அனைவர்களுக்குமான ஒரு நிலப்பரப்பு, அந்த நிலப்பரப்பில் Tamil தமிழர் தமிழர் நலன் எல்லாம் சார்ந்த ஒரு கொள்கை இருக்கணுன்றதுல யாருக்கும் எந்த மாறுபட்ட கருத்தும் இல்லை. ஆனால் அது ஒரு இன்க்ளூசிவிட்டியாக இருக்கா? அதில் ஒரு இன்க்ளூசிவ்னஸ் இருக்கா? இப்போ Tamil தேசிய அரசியல் பேசக்கூடிய கட்சிகள், முக்கியமான ஒரு கட்சி என்ன செய்கிறதுனா, இங்கே Tamilnadu டில் பிறந்து வளர்ந்து Tamilnadu டில் வாழக்கூடியவர்களை மொழி வழியாக, அவர்கள் சாதி வழியாக அவர்களை மொழியை அடையாளம் கண்டு சாதி வழியாக அவர்களை பிரித்து கிட்டத்தட்ட ஒரு மூன்றில் ஒரு பங்கை வந்து அவர்கள் வந்து எக்ஸ்க்ளூட் பண்ணுறாங்க. இது இப்படி எக்ஸ்க்ளூட் பண்ணுறது பண்ணும் பொழுது ஒரு போலரைசேஷன் நடக்கும். அந்த போலரைசேஷன் எது எதன் அடிப்படையில் இருக்கிறது என்றால் பெரும்பான்மை சாதி அடிப்படையில் இருக்கிறது. அதுவும் இந்த சமூகத்துக்கு மிகப்பெரிய ஆபத்து. ஏன்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி எப்படி வந்து இந்த இந்த மாபெரும் சமூக நீதி இயக்கம் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு அரசியலை, குறிப்பிட்ட ஆதிக்கத்தை, பிராமண ஆதிக்கத்தை தான் நம்ம எதிர்த்து நம்ம தொடங்கி இருக்கிறோம். ஆனால் இன்னைக்கு அது இல்லை நம்முடைய, அது மட்டுமல்ல நம்முடைய ஒரு குறிக்கோள். இன்னைக்கு எல்லாரையும் சமமாக நடத்தக்கூடிய எல்லா வாய்ப்புகளும் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்ற அந்த ஒரு இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால தான் நான் முதல்வன் போன்ற திட்டங்களை கொண்டு வந்து படிக்கக்கூடிய, படித்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை இளைஞர்களுக்கும் எதிர்காலத்தை நோக்கி நம்ம வந்து சரியான முறையில் வழிகாட்டி கொண்டிருக்கிறோம். யாரும் எக்ஸ்க்ளூட் பண்ணாமல் நம்ம ஒரு அரசியலை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த அரசியலை இப்போ வரக்கூடிய இளைஞர்களுக்கு நாம் அறிமுகப்படுத்துவது அல்லது இதை உணரச் செய்வது அல்லது இதில் பயிற்றுவிப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான தேவையாக இருக்கிறது. அப்படி நாம் அதை செய்யாமல் போனால், அப்படி நாம் செய்ய தவறினால் அதோடைய விளைவுகள் மறுபடியும் நம்மளை இருபது முப்பது ஆண்டுகள் பின்னோக்கி இழுத்து செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதனால தான் இந்த திராவிட மாதத்தில் இன்றைய தினத்தில் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வது, அரசியல் பேசுங்கள். அரசியல் பேசுவதற்கான தளம், அரசியல் பழகுவதற்கான தளம். முன்னெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு கல்லூரிகளில் தேர்தல் நடக்கும், மாணவர் பேரவை தேர்தல் நடக்கும். அப்போ மாணவர் பேரவை தே பேரவை தேர்தல் நடக்கும்போது அங்கே கல்லூரிகள்லையும் அரசியல் சார்ந்து தான் அந்த தேர்தல்கள்லாம் நடந்து கொண்டு இருந்தது. ஆனால் அந்த தேர்தல்கள்லாம் இப்போ நடக்காத பட்சத்தில் இளைஞர்களுக்கும் இப்போது அரசியல் பேசக்கூடிய சூழ்நிலை தேவை கட்டாயம் இல்லாத அளவுக்கான ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் இருக்காங்க. அவர்களுக்கு வந்து நம்ம வந்து எங்கே திரும்பினாலும் கல்லூரிகள், எங்கே திரும்பினாலும் பல்கலைக்கழகங்கள், அவர்களுக்கு படிப்பதற்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள். இந்தியாவிலேயே மிக அதிகமாக உயர்கல்வி படிக்கக்கூடிய மாநிலமாக நம்ம உருவாக்கி வச்சிருக்கிறோம். உயர்கல்வி என்றாலே அதில் ஒரு போட்டி இருக்கும். அந்த அதை க அதை சமாளிக்கக்கூடிய அந்த சவால்கள், இதுக்குள்ளே இந்த இள இருக்கிற இளைஞர்களை நாம் வந்து ஒட்டுமொத்தமாக குறை சொல்லிவிட முடியாது. ஆனால் இப்போ நமக்கு ஒரு புதுசாக ஒரு பிளாட்ஃபார்ம் கிடச்சிருக்கு. ஒரு கல்லூரி தேர்தல், மாணவர் பேரவை தேர்தல் நடத்தி தான் அவர்கள் அரசியல் பழகணுன்ற அவசியம் இல்லை. இப்போ நமக்கு சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம் இருக்குது. இந்த சோஷியல் மீடியா வழியாக பல செய்திகள், பல பொய்கள், பல அவதூறுகள் எத்தனை வந்தாலும் அதையெல்லாம் எதிர்கொள்வதற்கு நமக்கு இருக்கக்கூடிய ஒரே வழி உண்மைகளை, சரித்திரத்தை, நடந்ததை நடந்ததாக சரித்திரத்திலிருந்து நாம் கற்றுக்கொண்டது, நாம் செயல்படுத்திய திட்டங்கள், அது ஏற்படுத்திய ஒரு பாசிட்டிவான விளைவுகள், இதை நம்ம தொடர்ந்து பேச வேண்டும், பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். முதலில் உங்களை அனைவரும் நான் கேட்டுக்கொள்வது, உங்கள் வீட்டிலிருந்து அதை தொடங்குங்கள். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வளரக்கூடிய பிள்ளைகள் அரசியல் புரிதலோடு இருக்கிறார்களா? நம்ம வீட்டிலிருந்து வளர்கிற பிள்ளைகள், இப்போ கல்லூரிக்கு போகிற பிள்ளைகளுக்கு இந்த மாதிரியான திராவிடம் என்றால் என்ன, Tamil தேசியம் என்றால் என்ன, இந்துத்துவா என்றால் என்ன, இவர்கள் இங்கே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய இந்த கொள்கைகள் தமிழ்நாட்டை எங்கே கொண்டு போய் சேர்க்கும்? ஒரு தெருவில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருக்கிறோம். பத்து தெருவில் இருபது தெருவில் இருக்கக்கூடிய ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருக்கிறோம். எங்கே எந்த ஒரு அரசியல் சூழல் ஏற்பட்டாலும் இங்கே மக்கள் ஒரே குரலாக சிந்திக்கிறோம், ஒரு ஒரே குரலாக முடிவெடுக்கிறோம். அப்போ ஒரு அரசியல் அதிகாரத்தை Tamil மக்கள் தமிழ்நாட்டின் நலனுக்காக மட்டுமே நேரடியாக பயன்படுத்தக்கூடிய இந்த மாதிரியான சூழ்நிலையை இதெல்லாம் கெடுத்து விடும் என்று நாம் போய் எடுத்து சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கோம். இப்போ நான் உங்களிடம் சொன்ன இந்த திராவிட இயக்க வரலாறு, நம்ம செய்த சாதனைகள், இது எல்லாம் நாம் நம்ம பிள்ளைகளிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்காக புதுசாக பெரிய எக்ஸசைஸ் எதுவும் பண்ண தேவையில்லை. நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞரணி பல்வேறு முன்னெடுப்புகளை செய்து வருகிறது. அதை நம்ம கவனிக்கிறோம், அதை நம்ம பார்க்கிறோம். முக்கியமாக சொல்ல போனோம்னா நம்முடைய இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை முதல முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு திராவிட மாடல் பயிற்சி பாசறை கூட்டங்களை Tamilnadu முழுக்க நம்முடைய கட்சியை சார்ந்த இளைஞர்கள் இளைஞர்களுக்கு ச நடத்தினார். அந்த பயிற்சி பாசறை கூட்டங்கள் மூலம் ஒரு பெரிய எழுச்சியை அவர் உருவாக்கினார். தலைவர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டை முன்னிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞரணி மாபெரும் பேச்சு போட்டி நடத்தியது. கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் பேச்சாளர்கள் அதில் கலந்து கொண்டார்கள். பல்வேறு கட்டங்களாக அந்த பேச்சாளர்களை தேர்ந்தெடுத்து இப் இறுதி கட்டம் வரை கொண்டு வந்து முந்நூறு மிகச்சிறந்த பேச்சாளர்களை, இளம் பேச்சாளர்களை திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுக்கூட்டங்களில் மேடைகளில் பேசுவதற்கும் நம்முடைய இது போன்ற பயிற்சி பாசறை கூட்டங்களில் பேசுவதற்குமாக இளைஞரணி நமக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பணி அவர்கள் அளித்துள்ளார்கள். அதே போல் முத்தமிழறிஞர் பதிப்பகம் என்று தொடங்கி நம்முடைய திராவிட கொள்கைகள் சார்ந்த பல்வேறு ப தலைப்புகளில் பல்வேறு புத்தகங்களை பதிப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுலேயும் நமக்கு பதிப்பில் இல்லாத புத்தகங்கள்லாம் இப்போ மறுபதிப்பாக அவர்கள் கொண்டு வருகிறார்கள். இதெல்லாம் வந்து மிகப்பெரிய கொடை. இதையெல்லாம் வாங்கி நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். வரலாற்று முரசொலியில் பார்த்தீங்கன்னா வரலாற்று சுவடுகள்னு நம்முடைய வரலாற்றை பற்றி நமக்கு எளிமையாக நினைவில் இருக்கும்படி சொல்கிறாங்க. அதே போல் திராவிடத்தால் எழுந்தோம் என்ற தலைப்பில் வந்து கார்ட்டூனில் நம்ம குழந்தைகள், நம்ம பிள்ளைங்க படித்து புரிந்து கொள்வதற்காக கார்ட்டூன் மூலமாக சொல்கிறார்கள். இது எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் நமக்கு இருக்கிறது. அதுதான் இந்த திராவிட மாதத்தில் இன்று நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வது. நாம் ஒவ்வொரு நாளும் ப்ரோஆக்டிவாக ஏதாவது ஒரு சின்ன விஷயத்தையாவது நம்முடைய திராவிட கொள்கையை கொண்டு போய் சேர்ப்பதற்காக இருக்க வேண்டும். என்றால் எதிரிகள் என்பது பல்வேறு விதத்தில் பிரிந்து இருக்கிற மாதிரி தோன்றினால் கூட அவர்கள் எல்லாருக்கும் ஒரு ஒரே ஒன் பாயிண்ட் அஜெண்டா என்னென்றால் திமுகவை எதிர்க்க வேண்டும். ஏன் திமுகவை எதிர்க்க வேண்டும்? திராவிட முன்னேற்ற கழகம் என்பது அவர்களுடைய அஜெண்டாவுக்கு இடையூறாக தடையாக இருக்கிறது. அது என்ன அவர்களுடைய அஜெண்டா? ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுக்க ஒரே மொழி, ஒரே பண்பாடு, அல்லது ஒரே உணவு, அல்லது ஒரே மதம், இப்படி எல்லாவற்றிலும் ஒற்றைத்தன்மையுடன் கூடிய ஒரு புதிய ஒரு பண்பாட்டை இந்துத்துவா என்ற பெயரில் உருவாக்க அவர்கள் முயல்கிறார்கள். அதற்கு உதவி செய்வதற்காகத்தான் பல்வேறு குழுக்களை, பல்வேறு கட்சிகளை, பல்வேறு இயக்கங்களை, பல்வேறு புதிய தலைவர்களை அவர்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அப்போ எதிரிகள் வந்து தனித்தனியாக இருந்தாலும் அவர்கள் எல்லாருக்கும் ஒரு கொள்கை இருக்கிறது, ஒரு அஜெண்டா இருக்கிறது. நமக்கான ஒரு அஜெண்டா, அந்த தடையெல்லாம் தாண்டி நம்முடைய கொள்கைகளை, அந்த தடையெல்லாம் தாண்டி நம்முடைய வளர்ச்சி திட்டங்களை கொண்டு போய் மக்களிடம் சேர்க்க வேண்டும். அது நமக்கு முக்கியம். ஆகவே அரசியல் வயப்படுத்துவது என்பது, அரசியல் மயப்படுத்துவது என்பது இளைஞர்களிடம் ஏதோ ஒரு பயிற்சி வகுப்புகள் நடத்துவது மட்டுமல்ல, தினமும் வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் நம்முடைய கருத்துக்களை நாம் தெளிவாக, அழுத்தமாக நாம் இருக்கக்கூடிய இடங்களில், சோசியல் மீடியாவாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம், உங்கள் நண்பர்களுடன் பேசக்கூடிய அந்த வாய்ப்பாக இருக்கலாம், அப்பொழுதெல்லாம் நாம் எடுத்து சொல்ல வேண்டும். சொல்வதற்கேற்ற அறிவையும் அதற்கேற்ற திறமையும் நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். இதுதான் நாம் நம்முடைய ஓயாமல் உழைத்து கொண்டிருக்கும் நம்முடைய மாண்புமிகு Tamilnadu முதலமைச்சர், நமது திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமை. அதே நேரத்தில் எதிர்கருத்துக்கள் பேசுவோர் எல்லாம் நம்முடைய எதிரிகள் அல்ல. பேரறிஞர் அண்ணா அவர்கள் தன் இந்த அரசியல் இயக்கத்தை, இந்த அரசியல் கட்சியை தொடங்கும் பொழுது தெளிவாக சொல்லியிருக்கிறார். காங்கிரஸ் கட்சியில், அப்பொழுது காங்கிரஸ் கட்சி தான் எதிர்கட்சியாக இருந்தது. காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்களே, நீங்கள் எங்களுடைய எதிரிகள் இல்லை. ஒரு நாள் நீங்கள் எங்கள் ப தரப்பின் நியாயத்தை உணர்ந்து கொண்டு நீங்கள் எங்கள் பக்கம் வருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் நான் காத்திருக்கிறேன் என்று சொன்னார். அதுதான் நடந்தது. ஏராளமானவர்கள் அப்பொழுது எதிர்நிலையில் இருந்தவர்கள்லாம் பின்னாளில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து அந்த திராவிட கொள்கையில் இணைத்து கொண்டதை நாம் பார்ப்போம். அதே போல இப்பொழுதும் பல்வேறு அரசியல் இயக்கங்களில், கட்சிகளில் அல்லது மன்றங்களில் நமக்கு எதிர் கருத்துகள் இருக்க இருப்பவர்கள் இருப்பார்கள். அவர்கள்லாம் நம்மளுடைய எதிரிகள் இல்லை. காலம் அவர்கள் நிச்சயமாக நம் பக்கம் கொண்டு வந்து சேர்க்கும். தொடர்ந்து நாம் திராவிட கொள்கையில் பயன் பயணிப்போம். தொடர்ந்து நாம் முன்னேற்றத்துக்கான அரசியலை மட்டுமே பேசுவோம். தொடர்ந்து பன்முகத்தன்மை மட்டும்தான் நம்முடைய பண்பாடு என்பதை நிலைநிறுத்துவோம். நன்றி, வணக்கம்.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி கொண்டாடும் திராவிட மாதம்.